Hi friends,
இன்றைக்கி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ பார்க்க போகிறோம். என்னுடைய சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் டச் பண்ணால் ஆளுன்னு ஆப்ஷன் வரும். அந்த பெல் ஐக்கானையும் நீங்கள் டச் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைச்சிடும். வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸு, வெஜிடபிள்ஸில் இருக்கிற பெனிஃபிட்ஸ், ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாமே நிறையா சொல்லியிருப்பேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Thoyakeerai கடையில் செய்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், கீரையை நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நிமிஷமாக செஞ்சிடலாம். ஆனால் நிறைய மருத்துவ குணங்கள் இதில் இருக்குது. ஒரு டீஸ்பூன் சீரகம் முதல்ல போட்டுக்கலாம். சீரகம் பொரியட்டும். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம், பூண்டு, காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய் நான் 2 மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கிறதுனால கிடைக்கிறப்பெல்லாம் வாங்கி சமைச்சு சாப்பிட்டுக்கலாம். நரம்பு மண்டலத்தையே நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணுற ஒரு பவர் இந்த Thoyakeeraiக்கு இருக்குது. காட்டுக்கீரைன்னு சொல்லுவாங்க இதை. ஜீரணத்துக்கு நல்லது, மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு நல்லது. நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. ஆனால் இது அடிக்கடி கிடைக்காது. கிடைச்சா வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான் கிடைக்கிறப்ப. இதில் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். பசி இல்லாமல் ஜீரணம் சரியாக ஆகாமல் இருக்கிறவங்கெல்லாம் இதை சாப்பிட்டிங்கன்னா உங்கள் ஹெல்த்துக்கு வந்து நல்லா நார்மல் ஆகிடும். பிபி இருக்கிறவங்களுக்கு நல்லது, இதயத்துக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு நல்லது. இந்த கீரை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா எண்ணெயிலேயே ஒரு நிமிஷம் அப்படியே வதக்கி விட்டுடலாம். கடைசியாகவும் நாங்கள் வந்து தாளிப்பு வடகம் போட்டு ஒரு தடவை தாளிப்போம், அதுதாங்க டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கடைஞ்சிட்டு நல்லா வெந்தப்புறம் நல்லா கடைஞ்சி வெங்காய வடகம் போட்டு தாளிக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கீரை வந்து கலர் மாறாமல் இருக்கிறதுக்கு நான் எப்பவுமே கொஞ்சம் சர்க்கரை போடுவேன். என்னோடய ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னாங்க, ஒரு பிஞ்சு உப்பு கூட போடுங்க அப்படின்னு. சும்மா லைட்டாக ஒரு பிஞ்சு உப்பு போட்டுக்கிறேன். அப்புறம் வேணுங்கிற அளவு உப்பு அப்புறம் போட்டுக்கலாம்.
சும்மா ஒரே ஒரு பிஞ்ச் மட்டும் சர்க்கரை, ப்ரௌன் சுகர். ஒயிட் சுகர் இருந்தாலும் போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து அதிகமாக ப்ரௌன் சுகர் தான் யூஸ் பண்ணுவோம். ஒயிட் சுகர் அதிகமாக யூஸ் பண்ண மாட்டோம். ஒயிட் சுகரும் வந்து நிறையா கெமிக்கல் போட்டு தான் அதை வந்து அந்த அளவு வெள்ளை ஆக்கிறதுக்கு கெமிக்கல் போட்டு ப்ளீச் பண்ணுறாங்களாம். அதனால் அப்போ கேள்விப்பட்டதுலேருந்து அந்த ஒயிட் சுகரையும் யூஸ் பண்ணுறதை ரொம்ப குறைச்சிக்கிட்டோம். இது நல்லா கிளறி விட்டாச்சு. கொஞ்ச நேரம் அந்த எண்ணெயிலேயே அப்படியே வதங்கட்டும். அப்புறம் இதுக்கு தண்ணி ரொம்ப குறைவாக தான் ஊற்றணும். நிமிஷமாக கீரை வெந்துடும். இது ஒரு நிமிஷம் மூடி வச்சு அப்புறம் மேலே ஓப்பன் பண்ணி தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். சும்மா ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். இந்த கீரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டா போதும். அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வேகட்டுங்க. இதை மூடி வச்சு நல்லா இந்த கீரை நல்லா வேகட்டும். அதுக்கு உண்டான அளவு ஒரு 2 நிமிஷம் டைம் கொடுக்கலாம். இப்போ இது பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி கீரை வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். இப்போ தண்டை நசுக்கி பார்த்தா உங்களுக்கு தெரியும். இன்னும் கொஞ்ச நேரம் வேகணும். மூடி வச்சு இப்போ பார்க்கலாம். நல்லா வெந்துடுச்சு கீரை. கொஞ்சம் பெருங்காயத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு, கொஞ்சம் மிளகுத்தூள், அவ்வளோதான். இது நல்லா மத்தில் கடைஞ்சிக்கலாம். உங்ககிட்ட மத்து இல்லைன்னா நீங்கள் வந்து மிக்சியில் கூட போட்டு எடுத்துக்கலாம். மிக்சியில் போட்டு சும்மா விப்பர் மோட்டில் ஒரே ஒரு சுற்று போட்டாலே போதும். ரொம்ப நைஸாக ஆட்டிக்க வேண்டியதில்லை, கொஞ்சம் திப்பி திப்பியாக தான் இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. மிளகு வந்து கடைசியாக தான் போடணும். நீங்கள் மிளகு போட்டு ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கவே கூடாது. கொதிக்க வச்சா அது கசப்பு தன்மை வந்துடும். அவ்வளோதாங்க. இப்போ இன்னும் நைஸாக வேணும்னா நான் வந்து இப்போ மிக்சியில் கூட போட்டுக்கலாம். எனக்கு இந்த மாதிரி இருந்தால் தான் ஓகே.
இது எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு இன்னும் உப்பு போடல, அதனால் இப்போ உப்பு போட்டுக்கலாம். இப்போ ஸ்டார்டிங்கில் சும்மா ஒரு பிஞ்சு போட்டதோடு சரி. கீரையிலேயே கொஞ்சம் உப்பு சத்து இருக்கும், அதனால் பார்த்து அளவாக போட்டுக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். கல்லுப்பு தான் போடணும். கல்லுப்பு யூஸ் பண்ண வரைக்குமே நல்லதுங்க. நைஸு தூள் உப்புலையெல்லாம் அது வந்து கெமிக்கல் போட்டு தூள் பண்ணுறாங்க. கல்லுப்பையே நீங்கள் நல்லா மிக்சியில் போட்டு ஒரு சுற்று சுற்றிக்கிட்டா தூள் உப்பு ஆகிடும். நான் அப்படி தான் எடுத்து வச்சுக்கிறேன். உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. எங்களுக்கு கரெக்டாக இருக்கும் உப்பு. இப்போ வெங்காய வடகம் தான் போட போகிறேன். அதில் ஆல்ரெடி அதுலேயும் கொஞ்சம் உப்பு சத்து இருக்கும் வெங்காய வடகத்துலேயும். அதனால் பார்த்து நீங்கள் உப்பு போடுறப்ப கச்சிதமாக போட்டுக்கோங்க. தாளிப்பு கரண்டி நல்லா சூடாயிடுச்சு. கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். இதாங்க டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயமும் போட்டு தாளித்தா சாப்பிட்றப்ப நடுவில் நடுவில் கடிப்படுறப்ப சூப்பராக இருக்கும். வெங்காய வடகமும் கொஞ்சம் போட்டுக்கலாம். கடுகு, சீரகம், உளுந்து. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா சூடாயிடுச்சு. இந்த தாளிப்பு வடகம் போட்டுக்கலாம். இந்த ஆனியன் போட்டுக்கலாம். தாளிப்பு வடகத்தோட கலர் மாறாமல் இருக்கணும். அதுக்கு தான் நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். கருகாமல் இருக்கணும் தாளிப்பு வடகம். இந்த வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா வேகணும். இப்போ வேணால் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணி வெங்காயத்தை வேக வச்சுக்கலாம். இந்த வெங்காயமும் நல்லா வெந்துடுச்சு பாருங்க. அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. Thoyakeerai கடையல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டன் கொடுங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye. நரம்பு மண்டலத்தை வலுவாக்குற Thoyakeerai கடையல் ரெடி ஆயிடுச்சு.